அதற்கு ரூத்து,
நான் உம்மை பின்பற்றாமல்
நான் உம்மை பின்பற்றாமல்
உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து
உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து
என்னோடு பேச வேண்டாம்.
என்னோடு கூட பேச வேண்டாம்.
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
ம் அவ்வளவுதான். No more arguments. நான் தேவனை தேடுகிறேன். இனி எனக்கு எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஆசீர்வாதம் கிடைச்சாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி. நான் நிறைய பேரை பார்த்து பயப்படுவேன். யாரை பார்த்து தெரியுங்களா? சிலர்லாம் கவுன்சிலிங்க்கு வருவாங்க, ஆலோசனைக்கு. ஆலோசனைக்கு வரும்போது பயங்கர பிரச்சனையில் வருவாங்க. கடன் பிரச்சனை, அப்புறம் வந்துட்டு சொத்து பிரச்சனை, அதை அண்ணன் தம்பியெல்லாம் ஏமாற்றி சொத்தை எடுத்துட்டாங்க, எப்படியாவது எனக்கு திரும்பி அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் வருவாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா நம்ம ஆண்டவரை பற்றி தெரியும். நம்ம ஆண்டவர் வந்து கணக்கு தீர்க்கிற ஆண்டவர். ஏன் போச்சு அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது, ஏன் போச்சுன்னு அவருக்கு தெரியும். நான் சொல்றது புரியுதா? ஒரு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட இருந்து சொத்து போயிருக்கோம். ஆனால் இந்த சொத்து யார் தான் இருக்கும்னா அப்பாவு தான் இருக்கும். அப்பாவுக்கு அந்த சொத்து எப்படி வந்திருக்கும்னா தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கும். தாத்தா அந்த சொத்தை எப்படி சம்பாதிச்சிருப்பாருன்னா ஊரை உலையில போட்டு சம்பாதிச்சிருப்பாரு, எவன் வயிற்றுலையும் அடிச்சு சம்பாதிச்சிருப்பாரு. தாத்தா சம்பாதிச்ச முறை நமக்கு தெரியாது. தாத்தா கிட்ட இருந்து அப்பா கிட்ட வந்திருக்கோம். இது அப்பாவுக்கும் தெரியாது. ஏன்னா எல்லா அப்பாவும் நல்ல அப்பா தான் நமக்கு. அப்பா கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கோம். இப்ப நம்ம காலத்துல நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே கர்த்தர் என்ன நினைப்பாரு, இந்த சாபத்தின் பணம் உங்ககிட்ட இருக்க வேண்டாம், இதெல்லாம் போட்டோம், உனக்கு நான் அப்பா, இனிமேட்டு நான் உனக்கு புதுசா தரேன், என்னுடைய ஐஸ்வர்யத்துல இருந்து நான் எடுத்து உனக்கு உலக பிரகாரம் ஆசீர்வதிக்கிறேன் பாரு. ஆனா வந்தவங்க எதுக்காக வந்திருப்பாங்கன்னா, எங்களுக்கு ஒண்ணு போச்சு பாருங்க, அதெல்லாம் திருப்பி என்ன செய்யணும், கிடைக்கணும்பாங்க. அது வராதுன்னு எனக்கும் தெரியும். அதாவது எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்க அப்பா அந்த காலத்திலேயே கவர்மெண்ட்ல மிகப்பெரிய போஸ்டிங்ல இருந்து நல்லா சம்பாரிச்சாரு. எப்படி கவர்மெண்ட்ல இருந்து நல்லா சம்பாரிச்சாருனால கொஸ்டின் மார்க் வருது இல்ல? கவர்மெண்ட்ல இருந்து சம்பாரிச்சாருனாரு தான் கரெக்ட். கவர்மெண்ட்ல இருந்து நல்லா சம்பாரிச்சாருன்னா எங்கேயோ மிஸ்டேக் நடந்திருக்கு. ஏன்னா வர காசுல ஏதோ குடும்பத்தை நடத்தலாம், மிஞ்சி போச்சுன்னா கடனை உடனே வாங்கி ஊருக்கு வெளியே ஒரு அரை கிரவுண்டு வாங்கலாம், இவ்வளவுதான் முடியும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறது முடியும், இவ்வளவுதான் முடியும். பாருங்க, எங்க ஊர்ல எங்களுக்கு ஐம்பது ஏக்கர் எங்க அப்பா வாங்கி போட்டிருந்தாரு. எப்படி கவர்மெண்ட்ல நல்லா சம்பாரிச்சாருன்னா இங்கதான் இருக்கு விஷயம். அந்த ஐம்பது ஏக்கரை எங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க. ஆஹ், கணக்கு தீருது.
இதை இவர்கிட்ட சொல்ல முடியுமா? அப்பாவுடைய நல்ல சம்பாத்தியம் நல்லபடியா பங்கிட்டு போயிடுச்சு. இப்ப நீங்க உலக பிரகாரமா என்ன ஆயிட்டீங்க? கிளீன் ஆயிட்டீங்க. கர்த்தர் அந்த பாவத்துல இருந்து உங்களை என்ன பண்ணிட்டாரு? விடுதலை ஆக்கிட்டாரு. இப்போ உங்களை பரம தகப்பன் அவருடைய சம்பாத்தியத்திலிருந்து ஐஸ்வர்யத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இதுக்கு கொஞ்சம் என்ன ஆகும்? டைம் ஆகும் இல்லையா? உடனே வராதே. என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும் பத்து மாசம் ஆனாதானே குழந்தை வரும். வயித்தை தடவிக்கிட்டே இன்னைக்கு காலையில கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கணும், மூணாம் மாசம் வெளியே வந்து தலையை மட்டும் காட்டிட்டு உள்ள போகுமா? அது அதுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு? ஏன்னா பேதுரு புஸ்தகம் சொல்றது, ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள்னு இருக்க. அது there is a time for each and everything. அப்போ ஒவ்வொருத்தரையும் உயர்த்தணும் பாருங்களேன். அதே நேரத்தில் நம்மளையும் சரி பண்ண வேண்டியிருக்கிறதுக்கு நடுவில். ஏன்னா கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தா இவன் அந்த ஆசீர்வாதத்தை வச்சுட்டு என்ன ஆட்டம் ஆடுவான் ஆண்டவருக்கும் நல்லா தெரியும். நாங்க யார் தெரியுமில்ல, அந்த காலத்துல ராஜா மாதிரி இருந்தவங்க, இப்போ ஆண்டவர் எங்களை எப்படி ஆசீர்வதிக்கா தெரியுமில்ல அப்படின்ட்டு இவன் எல்லாரையும் ராஜா மாதிரி நடத்த ஆரம்பிச்சிருவான். இவனை முதல்ல தாழ்மையை கொண்டாடணும், எவ்வளோ பணம் வந்தாலும் பெருமை வராது அப்படி மாற்றுக்கணும். சிலருக்கு வாயில பெருமை இருக்காது, கண்ணுல பெருமை இருக்கும். அதனால நம்மளை ஏற்ற காலம்னா என்னன்னா அந்த பெருமை வராம அதெல்லாம் வரா வரைக்கும் கர்த்தர் என்ன செய்வாரு? நீங்க பார்த்துருக்கீங்களா? சில ஆட்களுக்கு ரட்சிக்கப்பட்டு வந்துரும், சபைக்கு வந்துருவாங்க. அவங்க கர்த்தர் கொஞ்சம் அப்படி ஆசு ஆசீர்வச்ச உடனே ஒரு செயின் போட்டு மேல் பட்டனை திறந்து விட்டுருவான். பார்த்துருக்கீங்களா? என்னன்னு கேட்டால் அவர் பெருமையா பேச மாட்டாரு, நெஞ்சு தானா மேலே வந்துடும். சிலது இந்த நல்லா நீளமாக அஞ்சு புடி ஏழு புடின்னுவாங்க ஊர்லலாம், செயின் இப்படி பிடிக்கிறது போட்டு டாலரை போட்டு வெளியே இங்கே விட்டுருப்போம். அது சர்ச்சுக்கு வரும்போது மட்டும்தான் இங்கே இருக்கும். நைட்டு படுக்கும்போது சுருட்டி லாக்கருக்குள்ளே இருக்கும். என்னன்னா நைட்டு எவனா திருடிட்டு போயிடுவான்னு ஒரு பயம். அது ஒரு நம்பிக்கையில சர்ச்சுக்கு வந்திருக்கு, இங்கே எவனும் திருட மாட்டான், இங்கே இருக்கவன்லாம் நல்லவன் அப்படின்னு. நீங்கள் வேணா ஷூ ஸ்டாண்டில் வச்சுட்டு போய் பாருங்க. அப்படியே ஒரு பெருமை, ஆண்டவர் நாங்கள் பட்ட கஷ்டத்திற்கு எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஆசீர்வதிக்கணும்னா நம்பர் ஒன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய ஆளு பவுலு தான். அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார். எதுக்காக? இந்த இம்மைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக அல்ல, மகிமைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக. இன்னைக்கு நாம என்ன விரும்புறோம்? எப்படியாவது நாம ஆண்டவர்கிட்ட வந்து உயர்த்தப்படணும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை மறைத்து வைக்கிற தேவன் அவர் அல்ல. உங்களை ஆசீர்வதிக்க கூடாதுன்னு நினைக்கிறவரும் அவர் அல்ல. நம்மளை கொண்டு போய் நடுத்தரில் நிறுத்தணும்னு நினைக்கிற ஆண்டவரும் அல்ல. நாம கடைசி வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிறதான தேவன் அவர். இதை கொடுத்தா நீ கடைசி வரைக்கும் நல்லா இருப்பேன்னா அதை கொடுப்பார் ஆண்டவர். இதை கொடுத்தா நீ எங்கே விழுந்து போவான்னு அவருக்கு பயம் இருக்குதோ அதை அவர் தரமாட்டார். அவ்வளவுதான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா எல்லாம் வேணும், பார்க்கறதெல்லாம் வேணும், அத்தனையும் நமக்கு வேணும். அதுல வர இவங்க சொல்லிக்கிறாங்க, நான் பட்ட பாடுகளுக்கு ஒன்றும் இல்லை. நாம பட்டதெல்லாம் பாடே கிடையாது. நான்லாம் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பட்ட பாடுன்னும் போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் படிக்கணும்.
பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டார்கள், செத்தவன் நினைத்து விட்டு விட்டார்கள். அதுக்கு பிறகு எழுந்திருச்சு அவன் பிரசங்கித்தான், மூன்று முறை அவன் அ- அடி வாங்கினான், அப்புறம் வந்து கடல்ல பதினாலு நாள் கடந்தான். இதெல்லாம் படிக்கும்போது தெரியணும், நம்ம பட்டது ஒண்ணுமே இல்லை, ஏதோ கர்த்தர் கிருபையா நம்மளை ஓட்டிட்டு இருக்கிறாரு.